Hi friends, welcome to Forward I A S. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா G U POPE, சரிங்களா? G U POPE என்கிற ஜார்ஜ் யுக்லோ போப், சரிங்களா? ஜார்ஜ் யுக்லோ போப் அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது, சரிங்களா? பிரான்ஸ் நாட்டில் எட்வர்ட் தீவு அப்படின்ற இடத்துல பிறக்கிறார், சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் பிரான்ஸ் நாட்டில் எட்வர்ட் தீவு அப்படின்ற இடத்துல பிறக்கிறாரு. பெற்றோர் ஜான் போப் மற்றும் கேத்ரின் யுனாப், சரிங்களா? ஜான் போப் மற்றும் கேத்ரின் யுனாப். அவருடைய அண்ணன் பேர் வந்து ஹென்றி, சரிங்களா? இதுவும் முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. ஜான் ஜி போப்போட அண்ணன் பேர் ஹென்றி. இந்த ஹென்றி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சமய குருவாக இருப்பார். அவருடைய அண்ணனை தொடர்ந்து ஜி போப் வந்து சமய பணியாற்ற வருவார். எத்தனாவது வயதில் வந்து அவர் அந்த சமய பணியை தொடங்குவார் அப்படின்னா தன்னுடைய பத்தொம்போதாவது வயதில் வந்து G U POPE வந்து சமய பணியை தொடங்குவார், சரிங்களா? அவர் இந்தியாவுக்கு எதில் வருவார் அப்படின்னா பாய்மர கப்பலில் எட்டு மாதம் பயணம் பண்ணி அவர் வந்து இந்தியாவுக்கு வருவார். எந்த ஆண்டு வருவார்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதில், சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போதில் தன்னோட பத்தொம்போதாவது வயசில் இந்தியாவுக்கு வர்றாரு. இதில் வியப்புக்குரிய செய்தி என்ன அப்படின்னா அந்த எட்டு மாத கப்பல் பயணத்திலேயே தமிழ் மொழியையும் வடமொழியும் வந்து நல்லா கற்றுக்கிறாரு. இந்தியா வந்ததுமே முதன் முதலாக சாந்தோம் அப்படின்ற இடத்துல வந்து அவருடைய முதல் சொற்பொழிவை ஆற்றுறாரு, சரிங்களா? சாந்தோம் அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் திருநெல்வேலியில் சாயர்புரம் அப்படின்ற இடத்துல வந்து நிறைய பள்ளிகள் வந்து உருவாக்குறாரு. அதுபோக கல்லூரியில் கல்லூரிகளில் வந்து மாணவர்களுக்கு வந்து தமிழ், ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம் ஆகிய மொழிகளை வந்து கற்றுத்தர்றதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு, சரிங்களா? அதுபோக இவர் என்னென்ன பாடம் எடுத்திருக்காரு அப்படின்னா கணிதம், தர்க்கம், மெய்யறிவு இந்த பாடங்கள்லாம் வந்து இவர் வந்து மாணவர்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் வந்து திரும்ப லண்டன் போகிறாரு. லண்டன் போய் அங்கே திருமணத்தை முடிக்கிறாரு. திருமணத்தை முடிச்சுட்டு திரும்ப இந்தியா வர்றார். வந்து தஞ்சாவூரில் வந்து எட்டு ஆண்டுகள் இருக்கார். தஞ்சாவூரில் இருக்கும் பொழுது புறநானூறு, நன்னூல், திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களில் வந்து நல்லா கற்றுக்கிறாரு. இலக்கணத்தை வந்து மாணவர்கள் வந்து எளிதாக புரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய தமிழ் இலக்கண நூல்களில் வந்து அவர் எழுதி அவரே வந்து வெளியிடுறாரு. அதுபோக ஐரோப்பியர்கள் வந்து தமிழ் மொழியை எளிதாக புரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ் ஹேண்டு புக் அப்படின்ற ஒரு நூலை வந்து வெளியிடுறாரு. அதுபோக ஆங்கில மொழியில் எழுதப்பட்டிருந்த நம்முடைய அந்த தமிழ்நாட்டு வரலாறை இவர் தமிழில் மொழி மாற்றம் பண்ணி வெளியிடுறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லுவார். அது என்ன அப்படின்னா அந்த பள்ளியில் கற்கக்கூடிய மாணவர்கள் அவரவர் தாய்மொழியில் கற்பதே சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் உதகமண்டலம் போகிறாரு. அங்கே போய் பள்ளிகள் நிறுவுறாரு. அதுக்கப்புறமா இவர் சம்மந்தப்பட்ட நாளேடுகள் வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஒரு ரெண்டு நாளேடு இருக்குது. என்ன அப்படின்னா இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு அப்படின்ற ரெண்டு நாளேடுகள் வந்து இவருடைய கட்டுரைகள் வந்து வெளியிட்டிருப்பார். சரிங்களா? என்னென்ன அப்படின்னா இந்தி இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு அப்படின்ற ரெண்டு இதழ்கள். அடுத்ததாக இவருடைய நூல் பணி. சரிங்களா? இவர் சம்மந்தப்பட்ட நூல்கள் வந்து பார்த்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு செய்யுள்கள் சிறந்த அறநூறு செய்யுள்களை வந்து தொகுத்து தமிழ் செய்யுட் கலம்பகம் அப்படின்ற ஒரு தொகுப்பு நூல் வெளியிட்டிருப்பார். சரிங்களா? என்ன நூல்? தமிழ் செய்யுட் கலம்பகம் அப்படின்ற நூல். எத்தனை செய்யுள்கள் பார்த்தீங்கன்னா அறநூறு செய்யுள்களை வந்து தொகுத்திருப்பார். ஸோ இந்த பாயிண்ட் வந்து ஆல்ரெடி இப்போ எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தமிழ் செய்யும் கல கலம்பகம் அப்படின்றது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் திருக்குறள் வந்து இங்கிலீஷில் வந்து மொழிபெயர்க்கிறார். சரிங்களா? எந்த வருஷம்? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தை வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்க்கிறார். சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் திருக்குறளை மொழிபெயர்க்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தை மொழிபெயர்க்கிறாரு. சரிங்களா? ரெண்டு பேரும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. அடுத்ததாக தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதில், சரிங்களா, எண்பத்தி ஆறாவது வயதில் புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் இந்த நூல்கள் எல்லாத்தையும் பதிப்பிக்கிறார். சரிங்களா? என்னென்ன நூல்கள்? புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் இந்த மூணு நூல்களையும் தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதில் பதிப்பிக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும், சரிங்களா, ஒரு இருபத்தி மூணு வருஷம் பார்த்துட்டிங்கன்னா இங்கிலாந்து பல்கலையில் ஆசிரியராக இருப்பார். சரிங்களா? அங்கே வந்து தமிழும் தெலுங்கும் வந்து சொல்லிக் கொடுப்பார். சரிங்களா? எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒரு இருபத்தி மூணு வருஷம் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழியும் தெலுங்கு மொழியும் வந்து சொல்லிக் கொடுக்குற ஆசிரியராக வேலை பார்த்துருப்பார். இவர் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் பிறக்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்து மறைகிறாரு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து இந்த தமிழ் டு ஆங்கிலம், ஆங்கிலம் டு தமிழ் இந்த அகராதியும் வந்து வெளியிட்டிருப்பார். சரிங்களா? G. U. POPE அவர்கள் தமிழ் டு ஆங்கிலம், ஆங்கிலம் டு தமிழ் அகராதி வந்து வெளியிட்டிருப்பார். அது ரொம்ப முக்கியம். இவருடைய அந்த வரலாறுல ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் என்ன அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி எழுத சொல்லியிருப்பார். சரிங்களா? இந்த வாசகம் ரொம்ப முக்கியம். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவருடைய கல்லறையில் வந்து எழுதணும்னு சொல்லி சொல்லியிருப்பார். அது வந்து ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமாக இருக்கும். இது வந்து அந்த தமிழ் மொழி மேலே அவர் எந்த அளவுக்கு ஈடுபாடு வச்சுருப்பார் அப்படின்றத காட்டக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கும். ஸோ அந்த வாசகத்தை சொன்னதை வந்து யாருன்னு கேட்பாங்க, G. U. POPE அவர்கள். ஸோ thank you friends. எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.